வணக்கம் உறவுகளே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் என்ன சொல்ல வரேன்னு கேளுங்க, அப்படியே மேலே தள்ளி விட்டுறாதீங்க. சில பெண்களுடைய ஏக்கம்தான் இது. பிறந்த வீட்டுக்கு வந்து நம்ம அரிய பிள்ளையில் இருக்கிற சந்தோஷம், அந்த ஒரு இது கல்யாணத்துக்கு பிறகு இல்லை, ஆனால் மாறிடுறாங்க. அந்த பாசம் வந்து அப்புறம் இல்லைங்க. அவங்கள்ட்ட எதிர்பார்க்குறது என்ன தெரியுமா? பிறந்த வீட்டில் அண்ணன் தம்பிங்கள்ட்ட அந்த பழையபடி இருக்கிற பாசம்தான். பணம் காசுக்கோசரம் அவங்க வரல போகல. நம்ம அப்போ எப்படி நம்ம அண்ணன் தம்பி நம்மள்ட்ட பேசுனாங்க போனாங்க. சில பெண்களுடைய ஏக்கம்தான் இது. மனசு விட்டு பேசுங்க. நம்ம என்ன கொண்டுட்டு போக போகிறோம்? திரும்பி வந்து நம்ம ஒரு வயிற்றுல பிறக்க போகிறதில்ல. அடுத்த ஜென்மம் இருக்கா இல்லையான்னு தெரியல. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக அன்பாக இருப்போம். எவ்வளோ நாள் நம்மளுக்கு அப்படின்னு நிரந்தரம் இல்லை. இப்போ பேசுகிற மதியம் அது மட்டும்தான் நிரந்தரம். அடுத்த நொடி வந்து நிச்சயம் இல்லை. அப்படி இருக்கக்குள்ளே அடுத்த ஜென்மம் இருக்கா இல்லையானே தெரியல. என்ன கொண்டுட்டு போக போகிறோம் போகக்குள்ள? இந்த கட்டுக்கிற துணி தான். மற்றபடி எவ்வளோ பணம் காசு பவுன் வச்சுருந்தாலும் அதை நம்ம கூட அனுப்ப போகிறதில்ல. உயிரோடு இருக்கக்குள்ளேயே எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், தீர்த்துக்கலாம். செத்த பிறகு மேலே விழுந்து அழுது படுத்து புரண்டாலும் அவங்க காதுலேயும் விழ போகிறதில்ல, கேட்க போகிறதில்ல.